போல 40 பூமியை பஸ்பமாக்கக்கூடிய அணு ஆயுதங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த கம்சபுரி முடியும் தருவாயில் சொர்க்கபுரி ஸ்தாபிப்பதற்காக, புது உலகை ஸ்தாபிப்பதற்காக பகவான் வருகின்றார், வந்திருக்கின்றார். இறைவனை பொறுத்தவரை எந்த கர்ப்பத்திலும் அவர் வருவதில்லை. பிறப்பு இறப்பு இல்லாதவர். யாருக்கு தாய் தந்தை இல்லையோ, யாருக்கு பிறப்பு இறப்பு இல்லையோ, யார் எங்கும் கற்க வேண்டியதில்லையோ அவர்தான் பகவான். அந்த இலக்கணத்தின்படி சிவ பரமாத்மா, அந்த பிறப்பு இறப்பு இல்லாத பகவான் இந்த பூமியில் பரகாய பிரவேசம் செய்து மனித குலத்திற்கு புரியும் வகையில் அவர்கள் மொழியில் ஞானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த இறைவனால் ஸ்தாபிக்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளிதான் இந்த பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம். இது ராஜஸ்தான் மாநிலத்தில் மவுண்ட் அபுவை தலைமையகமாக கொண்டு உலகெங்கும் 150 நாடுகளில் அந்த இறைவன் செய்தியை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. அந்த இறை செய்தி இந்த விழாவின் பொழுது உங்கள் கண்ணிற்கும் காதிற்கும் கருத்திற்கும் கிட்ட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த சொற்பொழிவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அன்பார்ந்தவர்களே, பகவான் ஒருவரா அநேகரா என்ற கேள்விக்கு பதில் இறைவன் என்பவர் ஒருவர்தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று படித்துள்ளோம். அப்போ ஒருத்தர் தான் கடவுள்னா நிறைய சாமிகள் நம்ம கும்பிடுறோமே என்ற ஒரு கேள்வி எழலாம். பகவான் வேற, தேவர்கள் வேற. தேவர்கள் 33 கோடி பேர். 33 கோடி தேவர்களே போற்றி என்று ஒரு புகழ்பெற்ற பாடல் உண்டு. ஆக தேவர்களின் எண்ணிக்கை இந்த பூமியில் 33 கோடி பேர்கள். தேவர்களுக்கு உடல் உண்டு, அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் உண்டு, அவர்களது காலம் இந்த பூமியில் 2 யுகங்கள் நடைபெறும் என்ற விவரத்தை இறைவன் திட்டவட்டமாக தெரிவிக்கின்றார். ஆக இந்த பூமியின் முதல் 2 யுகங்கள் சத்தியுகம் திரேதாயுகம் என்று சொல்லக்கூடிய 2 யுகங்கள் இந்த பூமியில் தேவர்கள் ஆட்சி புரிகின்றார்கள். தேவர்கள் என்றால் யார்? உடலால் மனித உருவம் கொண்டவர்கள். அவர்களிடம் 16 குணங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் தேவர்கள். இந்த பெரியவங்க வாழ்த்துவாங்க, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கம்பாங்க. அந்த 16 குணங்கள், அந்த சக்திகள் இருக்கும் பொழுது அந்த அவர்களுடைய ஆத்மா பிரகாசிக்கும். அதுதான் தலையை சுத்தி ஒளி கிரீடம்னு சொல்லுவாங்க. நாம் வழிபடக்கூடிய ஒவ்வொரு ஆலயத்திலும் கிருஷ்ணர், அம்பாள், தேவர்கள் அவர்களுடைய தலைக்கு பின்னால ஒரு ஒளி வட்டம் வச்சிருப்பாங்க, ஒரு கண்ணாடி வச்சிருப்பாங்க, ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க. அது ஒளி கிரீடம், ஒளி வட்டம். அதாவது அவர்களுடைய ஆன்மா பிரகாசிக்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருந்தது. புத்தன், இயேசு, காந்தி படத்தெல்லாம் வீட்டுல பாருங்க, அவங்க தலையை சுத்தி ஒரு ஒளி வட்டம் காண்பிச்சிருப்பாங்க. என்ன காரணம் என்றால் அவர் அந்த ஆத்மாக்கள், அந்த தேவ ஆத்மாக்கள் இந்த உலகத்திற்கு ஒளி கொடுத்தவர்கள், சக்திகள் கொடுத்தவர்கள், அருள் கொடுத்தவர்கள், ஆசிகள் கொடுத்தவர்கள். தேவ் என்றாலே வடமொழியில் வழங்குபவர்கள் என்று அர்த்தம். தேவதா என்றால் வழங்குபவர்கள், லேவதா என்றால் வாங்குபவர்கள் அர்த்தம். நாம பக்தர்களாக இருந்து அந்த தேவர்கள் முன்னால் எங்களுக்கு அருள் வேண்டும், பொருள் வேண்டும், புத்திர பாக்கியம் வேண்டும், இப்படி நிறைய வேண்டுதல்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்து வருகின்றோம். பக்தர்கள் நிலையில் இருந்து வருகின்றோம். அந்த தேவர்கள் நிலை இந்த பூமியில் யாரும் யாரிடமும் எதுவும் வேண்டாத ஒரு காலம் இந்த பூமி இருந்தது. அதாவது நிறை குடம் என்று சொல்வார்கள். நிறைந்த பூமியாக, வளமான பூமியாக, செழிப்பான பூமியாக இந்த பூமி ஆரம்பத்தில் இருந்தது. சிவபரமாத்மா இந்த பூமியினுடைய ஆதி மத்திய அந்திமம் என்று சொல்லக்கூடிய முதல் இடை கடை ஞானத்தை வழங்குகின்றார். ஞானம் என்றால் என்ன? அறிவு என்றால் என்ன? அறிவு என்பது எழுத்தறிவு, எண்ணறிவு, படிப்பறிவு, பட்டறிவு என்று சொல்வார்கள். ஞானம் என்றால் எதிர்காலத்தை குறித்து யார் ஒருவர் சொல்கிறார்களோ, சொல்ல முடிகின்றதோ அவர்களைத்தான் ஞானிகள், தீர்க்கதரிசிகள் என்று சொல்வோம். ஆக இறைவன் ஒருவரால் தான் எதிர்கால நிகழ்வை குறித்து சத்தியமாக கூற முடியும். ஆக அந்த சத்தியம், சிவம், சுந்தரம் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் இந்த பூமிக்கு வந்து சத்திய நாராயண கதையை நமக்கு கூறுகின்றார்கள். இந்த சத்திய நாராயண கதையை கேட்கின்ற ஒவ்வொருவரும் அந்த சத்தியுகம் என்ற காலத்தில் வரக்கூடிய தகுதியை பெறுவார்கள். ஆக அத்தகைய ஒரு பேறுகள் நீங்கள் பெறுவீர்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த பூமியின் ஆரம்பம் சொர்க்கமாக இருந்தது. இறைவன் கூறுகிறார், சொர்க்கம் நரகம் என்பது மேல் உலகத்தில் உள்ள ஒரு விஷயம் கிடையாதாம். மேல் உலகம் என்று சொன்னால் பிரம்மலோகம் என்று அர்த்தம். அந்த பிரம்மலோகத்தை நிர்வாண உலகம் என்று சொல்வார்கள், ஆத்ம உலகம் என்று சொல்வார்கள், பரந்தாமம் என்று சொல்வார்கள். அந்த செம்பன் நிறமான உலகில் ஜோதி சொரூபமாக இருக்கக்கூடிய இறைவன் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த இறைவனுக்கு அருகில் தான் நாம் அனைவருமே ஒரு காலத்தில் இருந்தோம்.
ஆத்மலோக நிவாசம் செய்து கொண்டிருந்தோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறைவன் நம் அனைவருக்கும் சொல்லக்கூடிய முதல் ஞானம் என்னவென்றால், நீங்கள் ஒரு ஆத்மா. யூ.